CREDAI Trichy நடத்தும் biggest property expo fair pro twenty twenty four. இடம் கலையரங்கம் திருச்சி. நாள் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று. கைக்கெட்டும் விலையில் எண்ணற்ற வீடுகளின் அணிவகுப்பு. அனுமதி இலவசம்.
ஜம்முவில் தொடர்ந்து நடந்து வரும் தீவிரவாத தாக்குதலை முறியடிக்க அசாம் ரைபிள்ஸ் இரண்டு பாட்டாலியன்களை களமிறக்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. காடுகள் மற்றும் மலைகள் அதிகமாக உள்ள ஜம்மு பகுதியில் பாதுகாப்பு படையினருக்கு பெரும் சவாலாக உள்ளது. அத்தகைய பகுதிகளில் பயங்கரவாதிகளை எதிர்கொள்வதில் செயல்பட்டு அனுபவம் உடைய அசாம் ரைபிள்ஸ் கத்துவாவில் உள்ள மச்சேடி இப்பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. பாகிஸ்தானை தளமாக கொண்டு ஜெய்ஷ் இ முகமதைச் சேர்ந்த சுமார் நாற்பது பயங்கரவாதிகள் சர்வதேச எல்லை வழியாக ஜம்மு பகுதியில் ஒரு வருடமாக ஊடுருவி வந்துள்ளனர். அமெரிக்கா எம் போர் துப்பாக்கிகள், இரவு நேர கண்ணாடிகள், தொலைநோக்கி லைசன்ஸ் மற்றும் ரேடியோ செட்டுகளுடன் ஆயுதம் ஏந்திய பயங்கரவாதிகள் மூன்று முதல் ஐந்து குழுக்களாக பிரிந்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். ஜம்மு பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் சுமார் ஐம்பது ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைந்துள்ளனர். ஜம்மு பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டுள்ளதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.